ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வேலாஸ் குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம்னா கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். அந்த நம்ம கொழுக்கட்டை பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி சூடானோடனே உப்பு, தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம தேங்காய் எண்ணெய் இல்லைனாலும் நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது தேவையோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி அரிசி மாவில் கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு, அரிசி மாவு எல்லாம் ஒன்று தாங்க. இந்த மாவில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றி கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் பூரி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது கை சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் க ஸ்பூன் விட்டு பெ பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா கையிலேயே நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வத வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் அழுத்தி கொடுத்து பிசைங்க. இந்த மாவு நல்லா பிசைஞ்சு நம்ம பூரி மாவு பதத்துக்கு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் ஒட்டாத மாதிரி. இது பிசைஞ்சாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு தேவையான பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் இப்படி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பூர்ணம் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ அது வரைக்கும் அதுக்குள்ளே நம்ம வந்து பூர்ணத்துக்கு தேவையான இந்த பொட்டுக்கடலை மாவும் ரெடி பண்ணிக்கலாங்க. தேங்காயிலும் பண்ணலாம். நம்ம எக்ஸ்ட்ரா பொட்டுக்கடலை மாவு சேர்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போது நம்ம தண்ணி கொதிச்சிருச்சு. தட்டி வச்ச வெல்லத்தை நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இது நல்லா பாகு வரட்டும். இப்போ இந்த பாவு நல்லா க கரைஞ்சி வரட்டும். கரண்டி விட்டு ஒரு கிண்டு கிண்டிக்குவோங்க. இப்போ பாவு நல்லா பதமாக வந்துருச்சுங்க. இப்போது நம்ம தேங்காய் துருகி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு நம்ம வந்து ஒரு கிண்டு கிண்டிக்குவோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு பெரிய மூடி தேங்காய் இருக்குங்க. இப்போது நம்ம அந்த பவுட்ரு பொட்டுக்கடலை மாவு இருக்குங்களா, அது இது எல்லாம் மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா மிக்சிங் ஆகி வரட்டும்.
இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத மாதிரி. நம்ம இதுக்கு வந்து இதுக்கு ஏலக்காய் பொடி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. எப்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காயை தட்டி வச்ச ஏலக்காயை போட்டிருக்கேங்க. இது ஒரு கிண்டு கிண்டிக்கங்க. நெய் ஊற்றிக்கலாங்க. இது ஒரு கிண்டி கிண்டி கொஞ்சம் கெட்டியாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் பிடிக்கிற அளவுக்கு உருண்டையாக வந்துடும், கெட்டியாயிக்கும். நம்ம இப்போ அடுப்பை இது நல்லா இது வெந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறணுங்க, நல்லா சூடாக இருக்கையில் பண்ண வேணாம். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது நம்ம இந்த கொழுக்கட்டை அச்சில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆயில் விட்டுக்குவோம். ஏன்னா ஒட்டாமல் வருங்க, டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் நெய் விட்டுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த மாவு கொஞ்சம் கையில் இப்படி எடுத்து நம்ம இந்த அச்சில் வச்சுக்கோங்க. இந்த அச்சில் வந்து இந்த மாவை நல்லா இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. கரெக்டாக ஒரே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இந்த பக்கமும். இப்போ இது வந்து நல்லா இதாயிடுச்சு. இப்போ நடுவில் வந்து நம்ம பூரணத்தை வச்சுக்கலாங்க. நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. பூரணத்தை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இது நல்லா கெட்டியாயிருச்சு. ஆறணுன்னே அமுத்தி விட்டுக்கோங்க. நல்லா அமுத்தி விட்டு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் தனியாக எடுத்து விட்ருங்க. சூப்பராக ரெடி ஆகி வருது. இதை அப்படியே எடுத்தோம்னா அழகாக உங்களுக்கு வந்துடுங்க. பாருங்க, சூப்பராக வந்துருச்சுங்களா. இதை தனியாக நம்ம தட்டினோம்னா கீழே வந்துடும். லைட்டாக அடங்காமல் எடுத்துருங்க, உடையாத மாதிரி.
அவ்வளோதான், வந்துருச்சு. இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் அதே மாதிரி பண்ணிடுவோம். நம்ம இது ஈஸியாக இப்படி தட்டி வச்சுக்கிறோம். அவ்வளோதான். அதே மாதிரி அந்த சைட்லேயும் இதே மாதிரி எடுத்து தட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பூர்ணத்தை எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் இதே மாதிரி அச்சில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன ஷேப்பு அச்சு இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி தான் இருந்துச்சு, நான் அதனால் இதே இது யூஸ் பண்ணுறேன். நம்ம அச்சு இல்லைனாலும் கையிலையும் பண்ணலாம். நான் கையில் பண்ணல, அச்சு இருந்தனால நான் அப்படி பண்ணிட்டேன். அழகாக வந்துருச்சுங்க, பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்படி இட்டால் அவ்வளோதான், கீழே வந்துருச்சு. இப்போ எல்லா மாவும் இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இதை நம்ம இட்லி குண்டால வச்சு வேக வைக்க போகிறோம். இட்லி குண்டால தண்ணி ஊற்றிக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இட்லி தட்டு போட்டு இட்லி தட்டில் வச்சு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருக்கிறத வேக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம மூடி போட்டு மூடி விட்டுடலாம், மூடி வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் ஆன் பண்ணி இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ வெந்துருச்சு. பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் அழகாக பூ மாதிரி வெந்துருச்சுங்க. சூப்பராக வந்துருச்சு. நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அப்படி சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.